ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் வங்கியில் பயிர்க்கடன் குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளின் நலனுக்காக பல்வேறு விதமான நலத்திட்டங்களை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் கூட்டுறவு வங்கிகள் மற்றும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள் வழியாக பயிர்க்கடனானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பயிர்க்கடனானது நீங்கள் நிலத்தில் என்ன பயிர் செய்கிறீங்களோ அந்த பயிருக்கும், ப்ளஸ் வந்து நிலத்தில் ஏதாவது மராமரத்து பணிகள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுக்கும் இந்த பயிர்க்கடனையே கொடுக்குறாங்க. அதுக்கு நீங்கள் உங்கள் நிலத்தில் என்ன பயிர் பண்ணுறீங்க, என்ன மராமரத்து வேலைகள் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கான சான்று வேணால் வாங்கி கொடுக்கலாம். அதோடு சேர்த்து உங்களோட லேண்டோட பட்டா சீட்டை, உங்களோட ஐடி ப்ரூஃப், ஆதார் கார்டு இல்லைன்னா ரேஷன் கார்டு அந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் மட்டுமே இருந்தால் போதும். உங்களுக்கு விண்ணப்பித்த அன்றே இந்த பயிர்க்கடனானது வழங்கப்படும். இதில் முக்கியமாக முன்னாடி வந்து இந்த பயிர்க்கடன் வாங்குவதற்கு சிபில் ஸ்கோர் வந்து நல்லா இருந்தால் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா விவசாயிகளிடமிருந்து வந்த எதிர்ப்பை தொடர்ந்து பழைய நடைமுறையே தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.